நிறைய பதினாறு விருது வாங்கி இருக்கிறேன் அவர் கொடுத்தது அருணகிரிநாதர் அருணகிரிநாதர் வேறு முருகன் வேறு அல்ல இரண்டு பேரும் ஒன்றுதான் முருகன் பாடல் கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தினம் அச்சம் தவிர்ப்பவன் மாறுதல் சொல்பவன் கண்டு கழித்திருப்பான் துள்ளி வரும்படி வேலுக்கு மேல ஒரு ஜோதிப்பிழமும் உண்டோ அந்த சுப்பையர் போல ஒரு அற்புத தெய்வத்தை சொல்ல ஒழியும் உண்டோ வெள்ளி வெள்ளி பனி ரெண்டையும் கண்டவி வேறொரு சொர்க்கம் உண்டோ அண்டி வேஷத்தில் ஆயினும் வீரத்தில் ஆயினும் வெள்ளனை வெல்வதுண்டோ சித்தர் மடங்கிய சேவற்கொடியோரை சேர்ந்து பணிந்திடுவோம் அந்த சிக்கலில் ஆகினும் செந்திலில் சென்று பணிந்திடுவோம் பக்தருக்கின்றேதி வந்திருக்கும்

அறம் கண்டு கொள்ளோம் அறம் வருவதும் அறையிருவதும் ஆடி நடந்து செல்வோம் சில ஆனந்த பாடல்கள் வேலை பாடட்டும் அன்புடன் மூந்து செல்வோம் ஊர்கள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்து வைத்திருப்போம் கையில் உள்ளவை அல்லவன் கோவிலுக்கே வந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம் வேலை திருக்குமரன் செந்தில் அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளருவோம் காவிரி போல் வளருவோம் காவிரி போல் வளருவோம் வெற்றிவேருகனுக்கு